வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் உடல் நேரடி மோதல் திமுக போடும் திட்டம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கெல்லாம் ஆளில் கொடுத்துங்க. இப்போ தான் அரசியல் சார்ந்த தகவல்களும் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயமாக பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் செயல்பாடுகளும் செயல் திட்டங்களும். அதாவது விஜய் அவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி களத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோதக்கூடிய சூழல் திமுக அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பை எழுப்பிவிட்டார் விஜய் அவர்கள். அதே ஃபார்முலா விஜய் என்ன பண்ணுறாரோ அதே ஃபார்முலாவை எடுத்து காப்பீடுத்து தற்பொழுது திமுக, அதாவது உதயநிதி அவர்களும் அதை செய்கிறார் அப்படின்ற பேச்சுக்கள் ஒரு பக்கம் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் இருப்பதன் காரணமாக ஒரு சில முடிவுகள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. மேலும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்கக்கூடிய கட்சியாக தற்பொழுது தா அதாவது தேமுதிகவும் ஒரு சில சிறிய சிறிய முக்கிய கட்சிகளும் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தேர்தலில் இணையாமல் ஒரு சில இழுபறிகளை காணித்து வருகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் விஜயுடன் நேரடி மோதல் திமுக போடும் திட்டம் அப்படின்னாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதத்தில் அவர்களுக்கும் அது பாதிப்பாக சிக்கலாக மாறும், நமக்கும் அதுக்கான பாதிப்பும் சிக்கலாக வரும் என்பதை அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதத்தில் வந்து அனைத்தையும் முடித்து கொண்டு சென்று விட்டார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிட்டு போனால் தான் நமக்கான வந்து அடுத்து வரக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஒரு சில ஸ்பேஸ் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிந்த அளவிற்கு ஒரு சில சிறிய சிறிய வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை முடிப்பது நமக்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகத்தான ஒரு வெற்றியை தேடி தரும். ஒரு சில விஷயங்களும் வந்து மாறும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா விஷயங்கள் என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெருமிதத்தில் விஜயுடன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலும் போட்டியிட்டாலும் அவரை நேரடியாக எதிர்க்க திமுக திட்டமிட்டுள்ளதாம். அதாவது விக்கிரவாண்டி, வேளச்சேரி, விரு விருகம்பாக்கம், நாகை ஆகிய நான்கு தொகுதிகளிலும் ஏதேனும் ஒன்றில் விஜய் களமிறங்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை விஜய் நாகையில் போட்டியிட்டால் தற்பொழுது விசி விசிகாவில் வசம் இருக்கும் அந்த தொகுதியை திமுகவை நேரடியாக வேட்பாளரை இறக்க ஆயத்தமாகி வருகிறது. விசிகாவுக்கு வெறும் தொகுதி ஒதுக்கப்படுவதாக உள்ளதாம். இந்த ஒரு தகவல் என்பது அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.